இந்த கலாலாங்கிறதுக்கு ஒரு வசனத்துல ஆறில் ஒன்று கலாலாவா இருந்தா செத்தவனுடைய சொத்துல அவனுடைய சகோதரிக்கு என்னது ஆறுல ஒன்று. இன்னொரு வசனத்துல இருக்கிறது வந்து பாதி ஐம்பது சதவீதம் அப்படின்னு இருக்கிறது. இப்ப ஆறுல ஒண்ணு என்பது ரெண்டுலயும் ஒரே சகோதரிங்கிற வார்த்தை தான் வருது. அப்ப ஆறுல ஒண்ணு என்பது ஐம்பது சதவீதம் ரெண்டுல ஒண்ணு என்பதும் முரணான ஒரு செய்தி. இது உண்மையா இருந்தா அது உண்மையா இருக்காது, அது உண்மையா இருந்தா இது உண்மையா இருக்காது. இப்படி வரக்கூடிய நேரத்தில் எது கடைசியாக வந்ததோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எவரும் சொல்லியிருக்க வேண்டிய தேவை இல்லை. கலாலாங்கிறது மாற்றப்பட்டு தான் விட்டது. மூளை உள்ள யாருக்கும் விளங்கும். அது முதல் இறங்குனது ரெண்டாவது இறங்குனது இந்த ஆதாரம் கிடைக்குமே ஆனால் இது அதை மாத்திருச்சு என்று சொல்லணுமே தவிர ஆறுல ஒண்ணும் சரி பாதியும் சரின்னு சொல்லக்கூடாது.
இறைவனை பொறுத்த வரைக்கும் நாம எப்படி நம்ப வேண்டும், முஸ்லிம்களாகி நாங்கள் எப்படி நம்பணும்னு கேட்டா, அவனுக்கு இந்த காலமும் தெரியும், இன்னும் இருபது லட்சம் வருஷத்துக்கு பிறகு இந்த உலகத்துல என்ன ஏற்படுமோ அதுவும் தெரியும், இன்னும் கோடி வருஷத்துக்கு பிறகு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படுமோ அதுவும் தெரியும். அப்ப எல்லாம் தெரிந்திருக்கிற ஒருத்தன் ஒரு சட்டத்தை சொன்னால் அது மாறுமா? மாற தேவையா? மனிதன் சொல்வது மாறும், மாற தேவை. எதனால? மனிதனுடைய அறிவு வந்து ஒரு லிமிட்டட், ஒரு எல்லைக்குள்ள உட்பட்டதாக இருக்கிறது. கடவுளுடைய அறிவு, கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு, கடவுள் நம்பிக்கை இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கலாம். கடவுளை நம்புற மக்கள் எப்படி நம்பணும்? கடவுளுக்கு எல்லாம் தெரியும், அவர் ஒரு மிஸ்டேக் ஆகா விளங்காமையில சொல்லிவிட்டேன் அப்படின்னு கடவுள் திருத்தினார்னு சொன்னா அவர் கடவுளே இல்லை. மனுஷன் திருத்தினா குறை கிடையாது. எனக்கு எனக்கு என்னப்பா தெரியும், அன்னைக்கு உள்ள வச்சு நான் சொல்லிவிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். கடவுள் ஒண்ணு சொல்லிவிட்டு ஆஹா தப்புல பண்ணிவிட்டேன் அப்படின்றாருன்னா இவர் கடவுளா? அப்ப நாங்கள் இஸ்லாத்தை நாங்க எப்படி நம்புறோம்னு கேட்டா, இந்த சட்டங்கள் கடவுள் தந்தது நம்புறோம். இப்ப கடவுள் தந்திருக்கும் பொழுது எல்லா காலத்துக்கும் அது பொருந்துற வகையில் தான் இருக்கும், அதுல ஒரு மாற்றமும் அவசியம் இல்லை. மனுஷன் செய்கிற முடிவுகளுக்கு தான் மாற்றங்கள் வரலாம், கடவுள் செய்யற முடிவுக்கு மாற்றம் வரும்னு ஒருத்தர் நம்பினால் அவர் கடவுளே நம்பாமல் இருக்கணுமே தவிர, கடவுளை நம்பிக்கொண்டு அந்த மாற்றத்தை நம்புறாருன்னா கடவுளை கேவலப்படுத்துறாருன்னு ஆயிரும். அதனால இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த ஒரு சட்டமும் மாற வேண்டிய தேவையில்லை, அதே மாதிரி தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒண்ணு கூட மாறல.
கலாலாங்கிறது மாற்றப்பட்டு தான் விட்டது. மூளை உள்ள யாருக்கும் விளங்கும்.
அப்ப எல்லாம் தெரிந்திருக்கிற ஒருத்தன் ஒரு சட்டத்தை சொன்னால் அது மாறுமா? மாற தேவையா? இந்த சட்டங்கள் கடவுள் தந்தது நம்புறோம். இப்ப கடவுள் தந்திருக்கும் பொழுது எல்லா காலத்துக்கும் அது பொருந்துற வகையில் தான் இருக்கும், அதுல ஒரு மாற்றமும் அவசியம் இல்லை. மனுஷன் செய்கிற முடிவுகளுக்கு தான் மாற்றங்கள் வரலாம், கடவுள் செய்யற முடிவுக்கு மாற்றம் வரும்னு ஒருத்தர் நம்பினால் அவர் கடவுளே நம்பாமல் இருக்கணுமே தவிர, கடவுளை நம்பிக்கொண்டு அந்த மாற்றத்தை நம்புறாருன்னா கடவுளை கேவலப்படுத்துறாருன்னு ஆயிரும். அதனால இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த ஒரு சட்டமும் மாற வேண்டிய தேவையில்லை, அதே மாதிரி தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒண்ணு கூட மாறல.
கலாலாங்கிறது மாற்றப்பட்டு தான் விட்டது. மூளை உள்ள யாருக்கும் விளங்கும்.
கடவுள் செய்யற முடிவுக்கு மாற்றம் வரும்னு ஒருத்தர் நம்பினால் அவர் கடவுளே நம்பாமல் இருக்கணுமே தவிர கடவுளை நம்பிக்கொண்டு அந்த மாற்றத்தை நம்புறாருன்னா கடவுளை கேவலப்படுத்துறாருன்னு ஆயிரும்.
சூரத்து பக்ராவில அல்லாஹ் காபிர்களை பற்றி நான்கு ஐந்து இடத்துல தான் சொல்லுகிறான். அந்த காபிர்கள் இன்னல்லதீன கஃபரு. ஆனா முனாஃபிகீன்களை பத்தி பதிமூணு ஆயத்துல சொல்றான். ஆ பயங்கரமான டேஞ்சரானவன் இந்த முனாஃபிக் தான். புகாரில ஒரு ஹதீஸ் வருகிறது, தஜிது அஷத்தன் நாசி அதாபன் யௌமல் கியாமத்தி தல் வஜ்ஹைன் அல்லதி யாதி ஹாஉலாஇ பிவஜ்ஹின் வ ஹாஉலாஇ பிவஜ்ஹின். நீங்கள் மக்களிடத்திலே ஆக மிக மோசமான ஆக படு கேடு கெட்டவனை கண்டு கொள்வீர்கள், இரண்டு முகமுடையவன். யாத்தி ஹாஉலாஇ பிவஜ்ஹின், இங்கு ஒரு முகத்தோடு வருவான், வ ஹாஉலாஇ பிவஜ்ஹின், அங்கு வேற ஒரு முகத்துல வருவான். அந்த முனாஃபிக் டபுள் கேம்.